ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகேங்க, இன்றைக்கி ஒரு குட்டி vlog தான் போடலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Getsy's Official Vlogன்ற சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hold up.
லாஸ்ட்டாக வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் எதனால் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி தான் கேட்டிங்க. ஸோ அந்த ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் என்னோடது வந்து தானாகவே டெலீட் ஆகிடுச்சு. அது எதனாலன்னு தெரியல. ஸோ அதனால் போடலை. காலையிலேயே வந்து ஒரு நாள் டே ரொட்டீன் வந்து எப்படி போவோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தூங்கி எழுந்துச்சி எல்லாம் காஃபி கீஃபி எல்லாம் குடித்து முடித்ததுக்கப்புறமா பாப்பாவை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பணும் இல்லையா? அதனால் கடகடன்னு சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கட்டி கொடுத்துட்டு அப்புறம் ஒரு வழியாக என்ன பண்ணேன், என்னோடய வேலையெல்லாம் முடிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நான் ரெடி ஆகிட்டு, நான் வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணுறதால வீட்டில் இருந்தாலும் வெளியே போனாலும் ஒரே மாதிரி தான். காலையிலேயே வந்து ஏன்னா கஸ்டமர்ஸ்லாம் வந்து அடிக்கடி பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும், திடீர்னு கிளம்பணும். அதனால் வந்து காலையிலேயே நேரத்தில் வீட்டு வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா நானும் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் மிஷினில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் முடிச்சுட்டு அப்புறமா வந்து கொஞ்சமாக மீன் குழம்பு இருந்தது, கடகடன்னு ஊற்றி அதையும் சாப்பிட்டுட்டு அப்புறமா சூடாக ஒரு கப் காஃபி வந்து ஃப்ளாஸ்க்லேருந்து குடிச்சிட்டு ஒரு வழியாக மிஷினில் உட்காந்து இன்றைக்கி டார்கெட்டுன்னு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெட்டிங் ப்ளவுசஸ் ஆர்டர் இருந்தது. ஸோ வெட்டிங் ப்ளவுஸ் நம்ம உட்காந்தோன்னா கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி. ஏன்னா ஆர்டர் எடுக்கிறோன்னா இப்போது ஒரு ஒரு ப்ளவுஸ்க்கும் ஒரு ஒரு டைம் எடுக்கும். சில நார்மல் ப்ளவுஸ்னால் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர், அதாவது லைனிங் ப்ளவுசஸ்லாம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இல்லை ஆஃப் அன் ஹவரில் கூட நான் தைச்சி முடிச்சிடுவேன். அதே வந்து வெட்டிங் ஆரி ஒர்க்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அந்த ஆரி ஒர்க்லாம் நம்ம போட்டு முடிக்க, ஏன்னா நம்ம லேபர் வச்சு தான் ஆரி ஒர்க் பண்ணுறோம். ஸோ அதை வாங்கி அதுக்கப்புறம் அதை உட்காந்து நம்ம ஸ்டிச் பண்ணி நம்ம டெலிவரி பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு ஒன் வீக் கண்டிப்பாக ஆகும். ஏன்னா நல்ல கிராண்ட் ஒர்க்லாம் பண்ணுறதுக்கு. இதே ஜர்தோசி அந்த மாதிரினா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இது சுகர் பீடு அந்த மாதிரி வீட் பீடு அதெல்லாம் வச்சு பண்ணோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதனால் வந்து ஏன்னா நம்ம லம் நம்ம பல்காக ஆர்டர் எடுக்கிறோம் அப்படின்னும் போது சீக்கிரமாக நம்ம முடித்தோன்னா அந்த பேமெண்ட் நம்மளுக்கு கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம டிலே பண்ணி நம்ம சோம்பேறித்தனப்பட்டு நம்ம உட்காந்துட்டு இருந்தோன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பேமெண்ட்டும் நம்மளுக்கு டிலே ஆகும். பேமெண்ட் விஷயத்தில் பார்த்திங்கன்னா இப்போ என் என் இப்போ நான் இன்கேஸ் நான் எனக்கு வேணும்னா நான் லீவ் எடுத்துப்பேன். அந்த மாதிரி தான் நான் ஒரு கேரக்டர். எப்படின்னா இன்றைக்கி எனக்கு காசு வேணும்னா அன்றைக்கி உட்காந்து கட கட கடன்னு தெ தைப்பேன். அந்த காசு நம்மளுக்கு எனக்கு அதுக்கப்புறம் கிடச்சிச்சின்னா அதுக்கப்புறம் ஒரு ஒன் டே இல்லை டூ டேஸ் வந்து லீவ் எடுத்துப்பேன். இல்லைனா என் ஹஸ்பண்ட் கூட எங்கேனா ஜாலியாக வெளியே போயிடுவேன். அந்த மாதிரி இன்றைக்கி எனக்கு காசு வேணும் அப்படின்னா அந்த டைமில் மட்டும் நான் உட்காந்து தைப்பேன். ஏன்னா பேமெண்ட் வந்து என்னோடய கஸ்டமர்ஸை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி கரெக்டாக டெலிவரி பண்ணுறேனோ அதே மாதிரி என்னோடய கஸ்டமர்ஸும் என்னோடய பேமெண்ட் விஷயத்தில் கரெக்டாக எனக்கு அந்த பேமெண்ட்டை எனக்கு செட்டில் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் எனக்கு அந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஜென்யூனான கஸ்டமர்ஸும் என் கையில் இருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மிஷினில் உட்காந்துட்டு ஒரு three to three O clock கரெக்டாக நான் ஷெரீனை வந்து ஸ்கூலில் போய் பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு அங்கேயே வச்சு எதுனா வந்து, ஏன்னா நான் போகும்போதே சமைச்சு அவளுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏதாவது சூடாக சமைச்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். அங்கேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து டியூஷனில் விட்டுருவேன். ஏன்னா வீடு அங்கேருந்து லாங்குன்றதால அங்கே பாப்பாவுக்கு அப்படியே எதனா வயிற்றுக்கு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி திரும்பவும் நான் வரும்போது கஸ்டமர்ஸ்க்கு தேவையான லைனிங் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு, இல்லைனா வந்து ஆர்டர் ஏதாவது எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுவேன். ஸோ அதே மாதிரி கேரல் ரவுண்ட் வந்திருந்தாங்க இந்த வீடியோ எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கும்போது. ஸோ அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். பட் கேரல் ரவுண்டு வந்த டைமில் ஷெரின் பாப்பா வீட்டில் இல்லை, அது கஷ்டமாக இருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.